வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். karthikraj அவர்களுக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் சீரியல் ரசிகர்கள் இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். இருந்தாலும் karthikraj அவர்கள் பெரிதாக எந்த ஒரு நிகழ்ச்சியிலையுமே கலந்துக்க மாட்டார். எந்த ஒரு திருமண நிகழ்ச்சிகள் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிகழ்ச்சியிலுமே கலந்துக்கிட்ட புகைப்படத்தை கூட நம்மளால் பார்த்துருக்க முடியாது. இந்த நிலையில் karthikraj அவர்களோட ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக ஒரு ஃபங்க்ஷனில் karthikraj அவர்கள் கலந்துருக்காரு. karthikraj அவரோட நடித்த சக நடிகரான indhiran அவர்களுக்கு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் திருமணம் நடந்தது. இவங்களுக்கு குழந்தை பிறந்த நிலையில் குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழா நடந்தது. இந்த ஃபங்க்ஷனில் தான் karthikraj அவர்கள் நேரில் போய் கலந்துருக்காரு. கலந்துக்கிட்டு அந்த ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களையுமே karthikraj அவர்கள் சொல்லியிருக்காரு. ரசிகர்கள் பலருமே indhiran அவர்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களையுமே இப்போ சொல்லிட்டு வராங்க. இதே போல் கார்த்திகை தீபம் சீரியலுமே இப்போது டிஆர்பியில் ஐந்து புள்ளி பத்தொம்போது டிஆர்பி ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரலில் பெற்றிருக்காங்க. அர்பன் மற்றும் ரூரலில் இரண்டாவது இடம் ஜீரோ புள்ளி ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். கூடிய விரைவில் முதலிடம் வர எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.